வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமற் போன மத்ரசா மாணவர்களில் இருவரின் சடலங்கள் மீட்பு. அனர்த்தங்கள் தொடர்பில் உதவிகளை கோருவதற்கு அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகம். சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளூடான போக்குவரத்துக்கு இடையூறு. ஆறுகள் நீர்த்தேக்கங்கள் பெருக்கெடுத்துள்ளமை தொடர்பில் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தல். சீரற்ற வானிலை காரணமாக விமான போக்குவரத்துக்களுக்கும் தடை. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறும் அபாயம். கொட்டும் மழைக்கு மத்தியிலும் மாவீரர் தின அனுஷ்டிப்பு முன்னெடுப்பு. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல பகுதிகளில் உயிரிழப்புகள் சம்பவித்துள்ள அதேவேளை பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பிதமடைந்துள்ளது. அத்துடன் பல பகுதிகளுக்கான போக்குவரத்துக்களும் தடைப்பட்டுள்ளன. சீரற்ற வானிலை காரணமாக ஏ நைன் வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. வவுனியா, நொச்சிமுட்டை மற்றும் சாந்தசோலை ஆகிய பகுதிகளில் ஏ நைன் பிரதான வீதியின் ஊடாக அதிகளவிலான வெள்ள நீர் வழிந்தோடுகின்றது. இதன் காரணமாக கனரக வாகனங்கள் தவிர்ந்த ஏனைய வாகனங்கள் போக்குவரத்தினை மேற்கொள்ள முடியாது வீதியோரம் தரித்து நிறுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே சீரற்ற வானிலை காரணமாக மன்னம்பிட்டி சந்தி மகா ஓயா வீதி உடைந்து காணப்படுவதனால் மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதி மூடப்பட்டுள்ளது. மன்னம்பிட்டி, வெலிகந்தை, புனானை ஆகிய பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுவதனால் அவ்வீதியூடாக பயணிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. புனானை பகுதியில் புகையிரத பாதையை குறுக்கறுத்து நீர் அதிகரித்து செல்வதனால் மட்டக்களப்பு கொழும்பு புகையிரத சேவையும் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக அம்பாறை ஒலுவில் களியோடைக்கு அருகில் உள்ள பாலம் இன்று அதிகாலை உடைந்து வீழ்ந்ததன் காரணமாக அக்கரைப்பற்று கல்முனை பிரதான பாதையின் போக்குவரத்து நடவடிக்கை தடைப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக மக்கள் பாரியளவிலான அழிவுகளை சந்தித்துள்ளனர். இந்நிலையில் அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியின் களியோடைக்கு அருகில் உள்ள பாலம் இடிந்து வீழ்ந்ததன் காரணமாக குறித்த பகுதியுடனான போக்குவரத்துக்கள் தடைப்பட்டுள்ளன. வெள்ள நீரோட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாக பாலம் இடிந்து விழுந்ததாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் மக்களை பாதுகாக்கும் பணிகளில் போலீசாரும் இராணுவத்தினரும் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாலம் உடைந்துள்ளதன் காரணமாக குறித்த வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதியை பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே யாழ்ப்பாணம் கொழும்பு பிரதான வீதியின் புத்தளம் பிரதேசத்தில் இன்று காலை பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளமையினால் குறித்த வீதியுடனான போக்குவரத்துக்கள் முற்றாக தடைப்பட்டுள்ளன. சீரற்ற வானிலையினால் நிகழும் அனர்த்தங்கள் தொடர்பில் பொதுமக்கள் தொடர்பு கொள்வதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக போலீஸ் தலைமையகத்தில் இருபத்தி நான்கு மணி நேர விசேட செயற்பாட்டு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பாதிக்கப்படும் பொதுமக்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஒன்று நான்கு எட்டு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு ஏழு இரண்டு ஏழு ஐந்து ஏழு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஆகிய தொலைபேசி இலக்கங்கள் ஊடாகவோ அல்லது disaster dot O P S at police dot G O V dot L K என்ற மின்னஞ்சல் ஊடாகவோ தொடர்பு கொள்ள முடியும் என போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் கடும் மழை காரணமாக நீர்த்தேக்கங்கள் பல நிரம்பியுள்ளதுடன் ஆறுகள் பெருக்கெடுத்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் தகவல்படி இன்று காலை தெதுரோயா நீர்த்தேக்கத்திற்கு வினாடிக்கு முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து கன அடி நீர் திறந்து விடப்பட்டுள்ளதாக அதன் பொறியியலாளர் ஜி டபிள்யூ ஏ சாதுர தில்தாரா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக வாரியபொல, நிக்கவரட்டிய, மகவ, கொப்பேகனே, பிங்கிரிய, பல்லம, ஹலவத்தை, ஆராய்ச்சிக்கட்டுவ, ரஸ்நாயக்கபுர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு சதுர தில்தாரா கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் இருந்து வினாடிக்கு மூவாயிரத்து ஐநூற்று இருபது கன அடியும், கவுடுள்ள நீர்த்தேக்கத்திற்கு வினாடிக்கு ஆயிரம் கன அடியும் நீர் திறந்து விடப்பட்டுள்ளது. யானோயா நீர்த்தேக்கத்தில் இருந்து வினாடிக்கு ஆறாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது கன அடியும், பராக்கிரம கடலில் இருந்து வினாடிக்கு ஐயாயிரத்து நாற்பத்தி ஆறு கன அடி நீரும் திறந்து விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மகாவலி ஆற்றின் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்களும் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளமையினால் குறித்த பகுதியில் உள்ள மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் இரணைமடு குளத்தின் பதினான்கு வான்கதவுகளும் முழுமையாக திறக்கப்பட்டுள்ளது. குளத்தில் இருந்து வழமையாக வெளியேறும் நீரின் அளவை விட மூன்று மடங்கு அதிகமாக குளத்திலிருந்து நீர் வெளியேறுவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை மாவடிப்பள்ளி வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மத்ரசா மாணவர்களுள் இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவடிப்பள்ளி பகுதியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவத்தில் காணாமற் போன மாணவர்களையும் தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மாணவர்களை தேடும் பணிகள் இன்று இரண்டாவது நாளாகவும் தொடர்கின்றது. கடற்படையினருடன் சமுதாய தொண்டு அமைப்புகளும் இணைந்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. அம்பாறை மாவட்டத்தில் அதிகரித்துள்ள வெள்ளம் காரணமாக மாவடிப்பள்ளியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் சென்ற சம்பவத்தில் அதில் பயணித்த பதினோரு மத்ரசா மாணவர்களில் ஐந்து மாணவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட நிலையில் ஏனைய ஆறு மாணவர்களையும் தேடும் பணிகள் இன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்றிரவு பெய்த கடும் மழை காரணமாக விமான நிலையத்தில் தரையிறங்க வந்த ஆறு விமானங்கள் மத்தள மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையங்களுக்கு திருப்பி விடப்பட்டுள்ளதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னை, மாலைதீவு மற்றும் அபுதாபியில் இருந்து வந்த தி ஹார்ட் ஏர்லைன்ஸ் விமானமும் மத்தள விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளன. அத்துடன் ஜப்பானின் நரிடா, துபாய் மற்றும் இந்தியாவின் சென்னை ஆகிய இடங்களில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த மேலும் மூன்று விமானங்கள் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலையானது இலங்கையின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து இன்று சூறாவளி புயலாக வலுவடைகின்றது. இதன் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்பதுடன் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று வீசும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, மேற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் கேகாலை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டில் ஆறு மாத சிறை தண்டனையை அனுபவித்து வரும் டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர் அர்ஜுன அலோசியஸ் செய்தித்தாள் அச்சிடுவதற்கு காகிதத்தை வாங்கி பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக கொழும்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. செய்தித்தாளை அச்சிடுவதற்கான காகிதத்தை இறக்குமதி செய்து விநியோகம் செய்து வரும் நெப்டியூன் பேப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் தாக்கல் செய்த இந்த வழக்கில் அர்ஜுன அலோசியஸ் மற்றும் சமிந்த சஹான் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இவ்வழக்கு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குனுவெல முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அர்ஜுன் அலோசியஸ் சிறைச்சாலை அதிகார சபையினால் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இரண்டாவது பிரதிவாதி நீதிமன்றில் ஆஜராகவில்லை. சட்டத்தரணி தர்மதிலக கமகேவின் ஆலோசனைக்கு அமைய சட்டத்தரணி ஃபாத்திமா சுகாரியா மனுதாரர் சார்பில் நீதிமன்றில் சாட்சியங்களை முன்வைத்தார். இரு தரப்பினரும் முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த நீதவான் பிரதிவாதிகளுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் எட்டு சரீரப்பிணைகளை வழங்கியிருந்தார். தமது வங்கிக் கணக்கில் போதிய பணம் இல்லை என்பதை அறிந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் தனித்தனி சந்தர்ப்பங்களில் நான்கு காசோலைகளை வழங்கியதன் மூலம் பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதனால் மோசடி மற்றும் குற்றவியல் முறைகேடு ஆகிய குற்றச்சாட்டின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். பிரதிவாதி சார்பில் ஆஜரான சட்டத்தரணி வழக்கை ஆய்வு செய்வதற்கும் ஆலோசனைகளை பெறுவதற்கும் நியாயமான கால அவகாசம் வழங்குமாறு பிரதிவாதிக்கு பிணை வழங்குமாறும் கோரிக்கை விடுத்தார். தொடர்ந்து நீதிமன்றில் ஆஜராகாத இரண்டாவது பிரதிவாதியை மார்ச் பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றில் ஆஜராகுமாறும் அறிக்கை அனுப்பி வைக்கப்பட்டது. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் வெள்ள நிலைமைக்கு மத்தியிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாவீரர் தின அனுஷ்டிப்புகள் இன்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பலத்த மழையுடனான வானிலை நிலவி வரும் அதேவேளை இன்று காலை முதல் மாவீரர்களுக்கான அனுஷ்டிப்புகளில் மக்கள் ஈடுபட்டுள்ளனர். உள்நாட்டு யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எந்தவொரு தடையும் இல்லை என அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையில் கொட்டும் மழையையும் சீரற்ற வானிலையையும் பொருட்படுத்தாது உயிரிழந்த தமது உறவுகளுக்காக வடக்கு கிழக்கு மக்கள் தமது மாவீரர் தின நிகழ்வுகளில் ஈடுபட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.